ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எப்போதுமே நெக்ஸ்ட் டே சுண்டல் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறப்போ அதுக்கு முந்தின நாளே நைட்டு ஊற வைப்போம். அப்போ பண்ணும்போது நம்ம மறந்து போயிடுவோம். இந்த சுண்டல் ஊற வைக்க மறந்துட்டோம் அப்படின்னா ஒரு 1/2 மணி நேரம் போதும், நம்ம ஈஸியாக சுண்டலை வேக வச்சிடலாம். இப்போ நான் வந்து கொண்டக்கடலையை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கொதிக்க வச்சுருங்க. நல்லா கொதித்ததும் நம்ம கழுவி வச்சுருக்க கொண்டக்கடலையை அதில் போட்டுடலாம். இது அப்படியே மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா ஹாட் பாக்ஸ் இருந்துச்சுன்னா ஹாட் பாக்ஸில் இதை ஊற்றி அப்படியே மூடி வச்சு ஒரு 1/2 மணி நேரம் மூடி வச்சிட்டிங்கனாலே போதும். கடலை வந்து சீக்கிரமாக வெந்துடும். நீங்கள் உடனே பண்ணிடலாம். ஒரு 1/2 மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் இதை பண்ணாலே கூட போதும். உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா கூட ஒரு 1/2 அன் ஹவர் கூட வச்சுக்கோங்க. ஒரு மணி நேரம் டைம் கிடச்சா கூட நல்லாவே ஊறிடும். இப்போ இந்த மாதிரி நல்லா தண்ணியை கொதிக்க வச்சு கடலையை போட்டு நல்லா மூடி வச்சுருங்க ஹாட் பாக்ஸில். 1/2 மணி நேரம் கழித்து நீங்கள் ஓப்பன் பண்ணி கடலையை எடுத்து பார்த்தீங்கனாலே தெரியும், பார்க்கும்போதே தெரியும் கடலை வந்து நல்லா ஊறி இருக்குது. இப்போ நம்ம வந்து நசுக்கி பார்த்துடலாம் நல்லா ஊறி இருக்கான்னு சொல்லிட்டு. இப்போ நல்லா நசுக்கிட்டாலே போதும், நமக்கு தொலி கூட ஈஸியாக வெளியில் வந்துடும். கடலை வந்து அந்த அளவுக்கு ஊறிடுச்சு. இப்போ நம்ம ஈஸியாக குக்கரில் வச்சு வேக வச்சு நம்ம வந்து சுண்டல் வந்து பண்ணிடலாம். இதே மாதிரி வெள்ளை கொண்ட கடலை, கருப்பு கொண்ட கடலை அல்லது பச்சை பாசிப்பயிறு, இந்த மாதிரி எந்த ஒரு சுண்டல் நீங்கள் பண்ணணுன்னாலும் இந்த மாதிரி மெத்தட் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எப்போதுமே அடிக்கடி மறந்துடுவோம். அப்போ இந்த மாதிரி நீங்கள் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் குக்கரில் வச்சு கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வச்சுருங்க. ஆனால் எப்போதும் நம்ம நார்மலாக விடுற விசிலை விட எக்ஸ்ட்ராவாக ஒரு 3 விசில் விடுங்க. எப்போதும் 3 விசில் வச்சு குக்கரில் வேக வைப்பீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு 3 விசில் மட்டும் விட்டு பார்த்தீங்கன்னா கடலை வந்து நல்லாவே வெந்துடும். அதுக்கப்புறமா நம்ம சுண்டல் வந்து தாளித்து எடுத்துக்கலாம். Thank you friends, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த tips. Thank you friends, bye.